அம்மா அப்பா எங்கட பாட்டன் பாட்டி எல்லாம் விவசாயி என்று சொல்லுங்க. நெஞ்ச நிமித்தி சொல்லி கொடு. Rajah views எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு வந்து பத்து கிலோ வெங்காயம் நட போறேன். எல்லாரும் அடிச்சடிச்சு கேட்குறீங்க, என்ன மாதிரி தோட்டம் செய்ய தொடங்கிட்டீங்களோ தொடங்கிட்டீங்களோன்ட்டு. முதல்ல ஒரு ரெண்டு மூணு கிலோ வெங்காயம் நட்டு நான் இன்றைக்கு பத்து கிலோ நட போறேன். கொஞ்சம் குளிர் தான் இருந்தாலும் வெங்காயம் வேண்டிட்டேன். இன்றைக்கு அப்படி நட்டு முடிக்கணும். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கோ. விவசாயம் செய்கிற ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ.
மக்களை பாருங்கோ, இவ்வளோ வெங்காயம் நட்டு முடிச்சிட்டேன். உண்மையா கையெல்லாம் நோவுது, இரவுக்கு நித்திர வருமோ தெரியாது, கை வலிக்க போகுது. இங்கே பாருங்கோ, இப்படித்தான் ஒவ்வொரு விவசாயியும் கஷ்டப்பட்டு விவசாயம் செய்யணும். அப்படி விவசாயம் செய்கிற ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ. இதில் வேறுங்கோ, இது முதல் நட்ட வெங்காயம் கொஞ்சம். உண்மைக்கு நான் நட்டதுக்கு தண்ணியை ஊற்றல, ஏனென்றால் இங்கே மழை பெய்கிற வழியா தண்டை வாட்டுக்கே வாரார். நல்லா சூப்பராக வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் என்றால் போன வருஷம் நட்ட லீக்ஸ் நான் வெட்டி வெட்டி எடுத்த நான் இப்போ திருப்பி நல்லா வடிவாக தளர்த்து கொண்டு வாரார். அந்த வெளிநாட்டில் உள்ள எங்கட இலங்கை ஆக்களில் முக்கால்வாசி பேர் விவசாயத்தையும் கடத்தொழிலையும் தான் வாழ்வாதாரமாக கொண்ட ஆக்கள். ஆனால் இங்கே வந்து சில பேர் விவசாயம் செய்கிற ஆக்களை பகடி பண்ணுறது, நாங்கள் விவசாயி தான் ஊரில் அந்த தங்களோட பிள்ளைகளுக்கோ பேர பிள்ளைகளுக்கோ சொல்லி கொடுக்குறையில அப்படியெல்லாம் பிள்ளைகளை வளராதுங்க. ஏனெண்டா விவசாயம் இல்லாட்டி ஒன்றுமே இல்லை, நாங்கள் சாப்பிடல, அது என்ன. அப்போ அதில் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளவுங்கோ. உண்மைக்கு எனக்கு தெரிஞ்சாக்களே விவசாயத்தை வாழ்வாதாரமாக கொண்டு இனியில் என்ற கஷ்டத்தில் வளர்ந்தாக்கள் எல்லாம் இங்கே வந்து ஏதோ இஞ்சியே பிறந்து வளர்ந்தாக்கள் மாதிரி இருக்கணும். மற்றது கொஞ்சம் சிட்டியில வீடு இருந்து மற்றவ கொஞ்சம் அந்த சிட்டியை விட்டு தள்ளி இருந்தாலே அவ எங்கேயோ காட்டுக்கே இருக்கணும்னு கதைக்கிறது. யோசிச்சு பாருங்க மக்களே. ஆ இப்படி ஒரு நாட்டில எங்கேண்டாலும் ஒரு வந்து நிம்மதியா இருக்கிற மண்டி இல்லை. அதுக்குள்ளே எங்களுடைய ஆக்கள் கதைக்கிற கதைகள் எல்லாம் உண்மைக்கு மனசுக்கு எல்லாரையும் சஞ்சலத்துக்குள்ளாக்கக்கூடிய கதைகள். தயவு செய்து அப்படியெல்லாம் கதைக்காங்க. உங்களோட பிள்ளைகளுக்கு விவசாயத்தை சொல்லிக் கொடுங்க. எங்களோட அம்மா அப்பா எங்களோட பாட்டன் பாட்டி எல்லாம் விவசாயி என்று சொல்லுங்க, நெஞ்ச நிமித்தி சொல்லிக் கொடுங்க. இங்கே சில பேருக்கு இங்கே இங்கே நான் எனக்கு பார்க்கக்கூடிய எங்களோட சொந்தக்காராக்கட பிள்ளைகள் சில பேர் ஏதோ இங்கே பிறந்து வளர்த்தாக்கள் பிள்ளைகளே அப்படி இல்லை. ஆனால் அங்கே இருந்து வந்து இங்கே வளர்ந்த பிள்ளைகள் சிலதெல்லாம் ஏதோ வெள்ளைக்கார நாட்டில் பிறந்து வளர்ந்து ஒரு தோட்டத்துறவோ ஒரு கிராமங்களோ தெரியாத மாதிரி வளர்ந்திருக்கணும். உண்மைக்கு அப்படியான வளர்ப்புகளை குறைச்சு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வளவுங்க. நாங்கள் இந்த எங்கட நாட்டில் வந்து போராட்ட சூழல்ல ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போய் வாழக்கூடிய வசதிகள் இருந்தது. எங்கட காலநிலைகள் ஒத்துழைச்சது. ஆனால் இங்கெல்லாம் யோசிச்சு பாருங்க, இங்கேயும் பிரச்சனை வராதாண்டு இல்லை. எங்கோ ரஷ்யா பக்கம் பிரச்சனை நடக்குது, அரபு நாடுகளில் பிரச்சனை நடக்குது. அப்போ இங்கே பிரச்சனை வந்தால் எங்கட உயிருக்கே உத்தரவாதம் இல்லை. இந்த குளிருக்கு நாங்கள் இடம்பெயர்ந்தங்கே அது போய்க்கி இருந்தால் நாங்கள் உயிரோடையே இருக்கல, அது இந்த வெப்பங்கள் இதுகள் இல்லாட்டி. அப்போ தயவு செய்து மக்களை இங்கே வந்து காசு பணத்தை கண்டுட்டு பழசுகளை மறக்காதீங்கோ. பழசுகளையும் இடக்கடை நினைச்சு பாருங்கோ. நான் சொல்ற கருத்து உங்களுக்கு சில வேளை தப்பா இருக்கலாம். ஆனால் நான் உண்மையை சொல்றதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் நான் உண்மையை தான் கதைக்கிறேன், நாட்டில் நடக்கிறத தெரிஞ்சுதான் கதைக்கிறேன். என்னுடைய கருத்துக்கள் அப்படி ஏதாவது தப்பா இருந்தா என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. மற்றது இந்தியாலையும் கொஞ்சம் புதுசாக தோட்டம் எடுத்து நாங்கள், நானும் என்னுடைய நண்பர் முறால் சேர்ந்து அந்த தோட்டத்தை விட இதில் வெங்காயம் நட்டு நாங்கள் இங்கே பாருங்க, இதுக்கு கொஞ்சம் பெரம்பு கட்டி நட்டு நாங்கள். என்னடா இந்த இடம் கொஞ்சம் பள்ளம் வந்துட்டு அப்படியே இது வந்து நல்ல புல்லாக கிடந்தது அன்றைக்கு உழுத நாங்கள். இதுக்கு நான் சோளம் போட்டு விடுவோம் பார்க்குறேன் இந்த முறை. இனி வார முறை தான் ஏதாவது நல்ல பயிர்கள் வைக்கலாம். ஏனெண்டா சரியான புல்லாக இருக்குது.
இங்க பாத்தீங்களா, இது ரோஸ்மேரின்னு சொல்றது, இத்தாலியில ரோஸ்மரினோன்னு சொல்றது. எங்கட தோட்டத்துக்கு நிக்குது. அப்படி நல்ல விளைஞ்சு போய் நிக்குதுண்டு பாருங்கோ. இது வந்து அந்த இறைச்சியால் ரோஸ்ட் பண்றதுக்கு, மற்றது உருளைக்கிழங்குகள் ரோஸ்ட் பண்றதுக்கு சூப்பர் சாமான். நல்ல வாசமா இருக்கும். உள்ளியும் இதுவும் போட்டு உப்பும் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி போட்டு இறைச்சியோ உருளைக்கிழங்குக்கு போட்டு ரோஸ்ட் பண்ணா அந்த மாதிரி இருக்கும். அப்படி இஞ்சால பாத்தீங்கன்னா இது வந்து சால்வியான்னு சொல்றது இத்தாலியில. எனக்கு இங்கிலீஷ்ல பேர் தெரியாது. இது வந்து பட்டருக்க இந்த இலையை போட்டு வதக்கி போட்டு பிறகு பாஸ்தா போட்டு சாப்பிட சூப்பரா இருக்கும், நல்ல வாசனையா இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், இது ஆப்பிள் மரம். இங்க பாருங்க எப்படி பூத்திருக்கண்டு. அந்த மாதிரி கேட்கும். நான் காய்ச்சாப்பில் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுவேன். பாத்தீங்களா எவ்வளோ பூவாண்டு அவ்வளோத்துலேயும் அந்த மாதிரி கே வரும். நாங்கள் சம்மருக்கு நல்ல ஜூஸ் அடிக்கிற மிஷின் வண்டி வச்சிருக்கிறோம். அதில் கேரட்டுகள் வேறு பழங்கள் எல்லாம் போட்டு அடித்து குட்டிப்போம். அந்த மாதிரி இருக்கும். வக்கைக்கு சத்தாயம் இருக்கும். இங்கே பாருங்க அப்படி அப்படியே பார்த்தீங்களா இஞ்சால கிணல், நாங்கள் தோட்டத்துக்கு தண்ணி அள்ளி விடுற கிணல். இங்கே பாருங்க அப்படி தண்ணி நிறைஞ்சிருக்காண்டி. இப்போ நல்லா மழை பெய்தாது நல்லா முட்டி போயிருக்குது. இங்கே பாருங்க எப்படி பச்சை பசையிலாண்டு இருக்க வேண்டும் பாருங்க. லண்டன்ல நீங்கள் எங்க பார்த்தாலும் மரம் செடியா தான் இருக்கும். அதால நெடுக மழை வரும். இங்க இருந்திருந்தா போல இருந்துட்டு மழை வரும் பத்தாண்டு. தோட்டத்துல மரக்கறிகள் மட்டும் இல்ல, பூங்கண்டுகளும் நிக்குது. இங்க பாருங்க அப்படி பூத்திருக்கு, எப்படி வடிவா இருக்குன்னு பாருங்க.
பாருங்க, எங்கட தோட்டத்தில் உள்ள ரோசா எத்தனை மொட்டண்டு பாருங்க. ஆமா, இலிய விட மொட்டு தான் கூட கிடக்கு போல. இங்க பாருங்க. வாவ், கொஞ்ச நாள் எல்லாம் பூக்கும் பூத்த முடியும். நான் உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளி கிடக்குது, முளைச்சிட்டுது. அப்போ இஞ்சால நடா போகிறேன். உள்ளி கொஞ்சம் நாள் எடுக்கும் தான், ஆனால் சும்மா நட்டு விடுவோம். இடங்கள் கிடக்கு தானே, சும்மா நட்டு விடுவோம். அப்படி வருதாண்டு பார்ப்போம். பாருங்க, மண்புழு எப்படி ஊர்ற ரெண்டு. இதான் மண்புழு, தெரியாதாக்கள் பார்த்து கொள்ளுங்கோ. இதை சொல்லுவாங்க விவசாயியின் தோழன் என்று. வேறு என்ன மக்களே, விவசாயம் பிடிக்காதாக்கள் இருக்க மாட்டீங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.